Hi friends, இன்றைக்கி சூப்பரான ஒரு potato snacks தாங்க செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு எடுத்து தண்ணியில் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை மேலே இருக்கிற தோல் வந்து எடுத்து வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கை தோல் நீக்கி வச்சுருக்கேன். ஒரு பவுலில் தண்ணி வச்சுருக்கேன். இதில் இந்த உருளைக்கிழங்கை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது போல் உருளைக்கிழங்கை கழுவி எடுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டு ரெண்டு டைம் வந்து கழுவி எடுத்துக்கணும். அப்போ தான் இதில் இருக்கிற ஸ்டார்ச்செல்லாம் போகும். இப்போது இதை வேக வச்சுக்கலாம். ஒரு கடாயில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேங்க. இதில் இந்த உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கால் மணி நேரம் போல் இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இது போல் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன் உருளைக்கிழங்கை. இதை நல்லா மசிச்சுக்கலாம். நல்லா இது போல் நைஸாக மசிச்சு விட்டுக்குங்க. உங்களுக்கு இது போல் மசியத்துக்கு வரலன்னா நீங்கள் மிக்சி ஜாரில் கூட ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். இந்த அளவு நைஸாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். உங்களுக்கு கையில் மசிக்க வரலன்னா நீங்கள் மிக்சியில் ஒரு டைம் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்குங்க. தண்ணிலாம் சேர்க்கக்கூடாது, அப்படியே அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ இது கூட இது கூட கால் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த அளவு கொத்தமல்லி தழையை கழுவி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். ஐம்பது கிராம் வந்து சோள மாவு எடுத்திருக்கேன், கார்ன்ஃப்ளவர் மாவு. இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இதை இது எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இது போல் ஒரு நைஃப் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நைஃப் இல்லைன்னா நீங்கள் கையால் கூட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து இந்த உருளைக்கிழங்கு வந்து முந்நூறு கிராம் இருக்குங்க. நான் சொன்ன அளவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். உங்களுக்கு இந்த டைமில் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்குங்க.
இது கூட ரெண்டு ஸ்பூன் குக்கிங் ஆயில் சேர்த்துக்குங்க. நீங்கள் எந்த ஆயிலில் இதை பொரிக்கிறீங்களோ அந்த ஆயில் வந்து இது கூட சேர்த்துக்குங்க. உங்களுக்கு இது கூட வேணும்னா நீங்கள் சீஸ் கூட சேர்த்துக்கலாம். பட்டரு, சீஸு எது வேணாலும் இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வருங்க. இது போல் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். கையில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கணும். அப்ளை பண்ணிவிட்டு சின்ன சின்ன உருண்டையாக எடுக்கணுங்க. இது போல் ஒரு உருண்டை எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இந்த ஷேப்பில் வந்து நீங்கள் செஞ்சுக்குங்க. உங்களுக்கு நீளமாக வேணும்னாலும் செஞ்சுக்குங்க. எனக்கு இந்த சைஸ் போதும். பாருங்கள், இந்த சைஸ்க்கு நான் செஞ்சுருக்கிறேன். செஞ்சு போல் ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் இது போல் ஒரு கட்டையில் இது போல் உருண்டை வச்சுட்டு இது போல் கூட நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஷேப் வந்து சூப்பராக வருங்க. இது போல் ஒரு நைஃப் வச்சு இதை கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்து பிளேட்டில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் இது போல் எடுத்து வச்சுக்கிட்டேன். இது எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சுக்கிறேன். இந்த அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் மீடியம் ஹீட்டில் வச்சுக்கணும். இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா இதில் சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் போல் இருக்கட்டும். அப்புறமா தான் இதை திருப்பி விடணும். இப்போயே வந்து திருப்பி விட்டால் அது வந்து உடஞ்சி வந்துடுங்க. ஒரு நிமிஷம் ஆனதும் இது போல் மேலே வருங்க. இப்போது இது போல் கரண்டி வச்சு இதை இப்படி திருப்பி விட்டுக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து எண்ணெயில் வந்து ஃப்ரை ஆகணுங்க. இந்த அளவு கலர் வந்தோடனே எடுத்துக்கலாம். சூப்பரான potato snacks வந்து ரெடி ஆயிடுச்சுங்க.
மீதமுள்ள எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சவுண்டு வருது மொறு மொறுன்னு. potato snacks வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்குது. இந்த பாருங்கள், ரொம்ப மொறு மொறுப்பாக இருக்குது பாருங்கள். செமையாக இருக்குது. டேஸ்ட்டும் வேறு லெவலுங்க. இது ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு ஈவினிங்கில் இது போல் செஞ்சு கொடுங்க. கடையில் வாங்கி கொடுக்காதீங்க. நூறு இரநூறுன்னு செலவு பண்ணி வீட்லேயே இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக செஞ்சு கொடுத்துர்லாம். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.